ஒரு ஆண் பெண் பக்கம் வந்தா கூட எத்தனை பேரை கூட்டிட்டு வருவாங்க சொல்லுங்க பாப்போம்.
எங்க அப்பா அம்மா எல்லாத்தையும் கூட்டிட்டு போவேன்.
ஒரு 5, 6, ஒரு 10 பாடி கார்டு வருவாங்க கூட.
பாடி கார்டு வருவாங்க. பெண்ணு பின்னாடி கூட்டிட்டு வர யாரு? 10 பேர் பின்னாடி வராங்கல்ல, அதுல ஏன் தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு?
ஆனா பெண்கள் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு புகுந்த வீட்டுக்கு தனியாளா வாரா. அந்த குடும்பத்தை அவளால சமாளிக்க முடியும், பொறுமையா கொண்டு போக முடியும். உங்களால தனியாளா எங்க வீட்டுக்கு வர முடியுமா?
ஏன்னா நாங்க வேலைக்கு போறோம், நாங்க வேலைக்கு போறோம். அதானே?
அவங்களாலையும் வேலை பார்க்க முடியும்.
என்னதான் வேலை பார்க்கணும்னு நினைச்சாலும் ஆம்பளைகளுக்கு ஒரு பேர் இருக்கு. அவன் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவன் தான் வேலைக்கு போகணும். இப்போ இதை நான் கேட்க, ஒரு பொண்ணு வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போதுல பொண்ணு வீட்டு ஏன் சொல்ல மாட்டேங்க, அவ நீ வந்து வேலைக்கு போகாட்டியும் பிரச்சனை இல்லை, ஏன் மோவா படிச்சிருக்கா, அவன் வேலை பார்த்துக்கிடுவான், அவன் வேலை பார்த்து உன்னை நல்லா பார்த்துக்கிடுவான். ஏன் அதை சொல்ல முடியாது? ஆனா எழுதானுங்க, என்ன போத முடிஞ்சு. சரி, ஏன் சொல்ல மாட்டீங்க அது? என்ன ஒண்ணு என்ன பத்தாங்கத்தினால அந்த டீச்சர்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து பெண்கள் தான் இருப்பாங்க. ஆமா, உண்மை பெண்கள் தான். 8ஆம் கிளாஸ் இல்ல, 12ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்கா. நான் தப்பு சொல்லல. வித்த வித்த திறமை என்னெல்லாமோ உண்டு. ஆனா உண்மையை சொல்லு, கவர்மெண்ட் ஸ்கூல்ல எடுத்தாலும் சரிதான், பிரைவேட் ஸ்கூல்ல எடுத்தாலும் சரிதான், இந்த ஆண்கள் வாத்தியார் என்னைக்குமே கம்பு எடுத்தது கிடையாது. உண்மையை இது உண்மை. ஏன்னா நான் ஒரு டீச்சர் தான். இந்த அம்மாண்டிவிளை கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் வந்து ட்ரைனிங் போயிருக்கேன். கேட்டலா? எல்லா டீச்சரும் இந்த கம்பு வீட்டுக்குள்ள ஒரு இதை வச்சுட்டே போறாங்க. எவ்வளவு? ஆனா உண்மையை சொல்லு, அங்கேயும் ஒரு 2 ஜென்ஸ் ஸ்டாஃப் இருக்காது, இந்த ஒரு கம்பு எடுத்தது கிடையாது. ஏன்னா பசங்களையும் பொண்ணுங்களையும் எப்படி அவங்க மயக்கணும்னு தெரியும். எப்படி சொன்னா அவன் கேட்பான், எப்படி சொல்லாட்டி அவன் கேட்க மாட்டான், எப்படி சொன்னா அவன் மாறுவாங்கிறது ஆண்களுக்கு தெரியும். அதனாலதான் கம்பு எடுக்கல. அதனால எழுதா வச்சோ கடவுளே. சரி எழுதுங்க எழுதுங்க. அதனாலதான் ஆண்கள் வந்து கம்பு எடுக்கிறது கிடையாது. இது வந்து முற்றிலும் தவறானது, அதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஒண்ணு, சீரியல் பார்க்கறது வந்து பொண்ணுங்க வந்து சீரியல் பார்க்க மாதிரியே ஆம்பளைங்களை அப்படியே லுக் விடுவாங்களாம். எந்த காலத்துல எப்படி நடந்திருக்கு? எல்லாத்தையும் நோட் பண்ணுவாங்களா? அப்போ பிள்ளை எப்படி இருக்குன்னே நோட் பண்ணுவாங்க. ஆனா சீரியலை மறந்துடுவாங்க. நியாயமா ரங்கா என்ன ஜோக் காட்டுறியா? என்ன இது தப்பு? இது வந்து ராங் ஸ்டேட்மெண்ட். அதை வந்து நான் ஏற்றுட மாட்டேன், பார்த்துடுங்க. அதே மாதிரி என்னொன்னு சொல்லி தரேன். பொம்பளை பிள்ளைகள வந்து ஃபர்ஸ்ட் பெத்தெடுக்கும் போதுல ஒன்று சொல்லுவாங்க, லட்சுமி வந்து பிறந்திருக்காங்க. உண்மை தானே?
ஆமா, மகாலட்சுமி.
ஏத்துக்கிட்டே தானே? மகாலட்சுமியா? மகாலட்சுமி. ஆம்பளை பிள்ளைன்னு பிறந்தா என்ன சொல்லுவிய? தெரியுதா? கடைசி வரைக்கும் யார் இருக்குது? கடைசி அவசரப்பட்டுட்டானே, கடைசி வரைக்கும் யார் இருக்குது? கூட இருந்து காப்பாத்துறது யாருன்னு கேட்கேன். பையன் தான். கொல்லி வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு முகம் கிடைச்சிட்டா அப்படின்னு யார் சொல்லுது? பையனுக்காக தான் சொல்லாங்க, பொம்பளை பிள்ளைகளுக்காக சொல்லலை. ஏன்னா பையன் வந்து கஷ்டப்பட்டனாலும் குடும்பத்தை காப்பாத்துவாங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படிதான் நடுவர் அவர்களே?
ஆமா.
அதே மாதிரி பொண்ணுங்க வேலைக்கு போறாங்கன்னு சொன்னீங்க அதானே? முத மாசம் சம்பளத்தை நீங்க என்ன பண்ணீங்க? உண்மையா சொல்லணும்.
அந்த ட்ரெஸ் எடுக்கலாமா, இந்த ட்ரெஸ் எடுக்கலாமா, அந்த மேக்கப் வாங்கலாமா, இந்த மேக்கப் வாங்கலாமா?
அப்படி போடுங்க. உண்மை அதுதான். நீங்க மட்டும் இல்ல, நீங்க மட்டும் இல்ல, பொம்பளைங்க முத எடுத்த என்னது சேலரி வாங்கின சேலரிய என்ன ட்ரெஸ் வாங்கலாம், எந்த கடைக்கு போகலாம், எந்த மெட்டி.